இந்த பந்தலில் பீக்கங்காய், புடலங்காய், அப்புறம் இந்த பாவக்காய் மூணுமே போட்டிருந்தோங்க. இதில் வந்து புடலங்காய் சுத்தமாகவே வரல. பீக்கங்காய் பயங்கரமாக காய், அவ்வளோ காய் காய்ச்சி முடிச்சிருச்சு. இன்னுமே காய் வந்துட்டுருக்கு. பாவக்காய் இப்போ தான் காய்க்கவே ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கனாலே தெரியும், நிறைய பிஞ்சு நிறைய வந்துட்டுருக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக. இதெல்லாம் ஒரு ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா அப்படியே எடுக்கலாம். இது கிட்டத்தட்ட நிறைய பிஞ்சு வந்திருக்கு இந்த தடவை. பீக்கங்காயும் பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய குட்டி குட்டியாக நிறைய பிஞ்சு, ஓரளவு பெரிய பிஞ்சும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு முதல்ல வந்து சித்திரை பீக்குன்னு சொல்லி ஒன்று ஊனிட்டு இருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நான் சீசன் அந்த மாதிரிலாம் கிடையாது. எப்போ ஊனினாலும் காய் வந்து நிறைய காய்க்கும். அதோட விதை வந்து மிஸ் ஆயிடுச்சு. அடுத்த தடவை எங்கேயாவது கிடச்சதுன்னா கண்டிப்பாக அதிலிருந்து தான் போடணும். இது பாருங்கள், இதுக்குள்ளே கொஞ்சம் பீக்க விதை, அதுக்கப்புறம் சொர பாகல் விதை இதெல்லாம் ஊனி விட்ருக்கு. ஏன்னா இப்போ இருக்கிறது வந்து காய்ச்சி முடிக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு காய் வரணும் அப்படிங்கிறதுக்காக இப்போவே ஊனியாச்சு. இது பாருங்கள், இது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. நான் இந்த சைடு கொஞ்சம் இந்த காராமணி விதை இதெல்லாம் போட்டிருந்தேன். தர்பூசணி, அப்புறம் வந்து வெள்ளரி பிஞ்சு. இந்த விதை வந்து முளைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அது மேலே வந்து கோழி இதாக இது பண்ணாமல் இருக்கணும்னு மேலே அந்த இது போட்டிருக்கேன் பாருங்க, அந்த தென்னை ஓலை. இதில் ஒரு சாரப்பாம்பு வந்து படுத்துருந்ததுங்க. கிட்ட போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாரப்பாம்பு. நம்ம சத்தம் கேட்டதும் சர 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 சரன்னு போச்சு பாருங்க. அப்பாடி, ஒரு ஆள் உயரத்துக்கு மேலே இருந்தது. அதுக்கு தான் இது நர்சரியில் வந்து அன்னைக்கே போய் ரெண்டு இது வந்து நாகதாளின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், இது வந்து வாங்கி கொண்டு வந்து வச்சுருக்கேன். இது வச்சா பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க, பார்ப்போம். இந்த கோவக்கொடியில் வந்து காய் வந்து வர்றதே இல்லைங்க.
இது வரைக்கும் ஒரு காய் கூட வரலைனாலும் செடியை பாருங்க எவ்வளோ சூப்பராக படர்ந்து போயிட்டுருக்குதுன்னு.
நம்ம வந்து கீரைக்காகத்தான் வந்து இந்த கோவக்கொடியில் இப்போ எடுத்துகிட்ருக்கோம்.
அப்படியே சும்மா தலை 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 தலைன்னு.
கோவக்கீரை பொரியல் வந்து சூப்பராக இருக்கும். இதில் நல்ல இளந்தழையாக வந்து நம்ம பொரித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எப்பயும் போல் நம்ம வெங்காயம் மிளகா போட்டு வணக்குனாலே சூப்பராக இருக்கும் இந்த கீரை.
இந்த கோவக்காவோட இந்த தலையை எடுத்தோம்னா நம்ம வந்து இதில் கீரை பொரியல் கூட செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்ல இளம் தலையாக எடுத்தோம்னா கீரை செஞ்சுக்கலாம். இதை அப்படியே பொரியலாக பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா இதெல்லாம் இளந்தழை தான். கரெக்டாக அந்த தலைக்கு நடுவில் நடுவில் வந்து மொட்டு வந்து பூ வருது. பூவெல்லாம் நிறைய வருது. ஆனால் வந்து ஏன்னு தெரியல, பிஞ்சு வர்றது கிடையாது.
பாருங்கள், கரெக்டாக இந்த ஒவ்வொரு இலைக்கு இடையில இடையில தான் மொட்டே வருது.
அதனால் நம்ம இந்த செடியில் இருக்கிறது, கொடியில் இருக்கிறத வந்து அப்படியே நம்ம வந்து கீரைக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த சுக்குட்டி கீரை பாருங்க, நல்லா பூ விட்டு அப்படியே காய் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓரளவு நல்லா தழைஞ்சிருக்கு. இது பாருங்க, எடுத்தோம்னா ஒரு சட்னிக்கு ஆகும், அந்த அளவுக்கு நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. ஆனால் இந்த தடவை நம்ம கீரை எடுக்க போகிறது இல்லைங்க. இங்கே பாருங்களே, பூவு அப்படி காய் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த காயை வந்து நம்ம பழுக்க விட்டு இதை வந்து நம்ம விதைக்காக எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து கீரையே இதிலேருந்து எடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து கிடைக்கிறது இல்லைங்க. இந்த இந்த பழம் வந்து மஞ்சள் கலரில் வரும். அந்த நார்மலாக நமக்கு கிடைக்கிற அந்த சுக்குட்டி கீரையை விட இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து விதைக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறம் தான் வந்து வீட்டு செலவுக்காக இதை எடுக்க போகிறோம். கருணக்கிழங்கோட இலை பாருங்க, அப்படியே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது இந்த பச்சையாக இருக்கிற இந்த இலை எல்லாமே அப்படியே பழுக்க ஆரம்பித்து அப்படியே இந்த தாள் வந்து கொஞ்சம் அப்படியே மடிய ஆரம்பிக்கிறப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே கிழங்கு இருக்கும், நல்லா பெருசாக வந்திருக்கும். இன்னும் அநேகமாக ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே இந்த கிழங்கு வந்து ரெடி ஆயிரும், நம்ம எடுத்துடலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த பெரிய இலந்த பழம். இது ஸ்டார்டிங்கில் விட இப்போ பயங்கரமான காய்ங்க. சாப்பிட்றதுக்கே இல்லாத அளவுக்கு அவ்வளோ காய் நிறைய வேஸ்ட்டாக போகுது. பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. காயுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு.